ஒன் ருபி காயில பஞ்சீராங்காலா, பட்டுன்னு கேட்சி புச்ச நோ பாலா, பத்தோட பதினொன்னா ஓட்டாத, பாய்சன பால் புட்டில ஊட்டாத, நீ டியூசன் போவ சாந்திரம், உங்க அம்மாவுக்கு போட்டு விட்டோம் மோந்திரம், பேச்சு வாக்குல உயிந்துடும், மாமாக்கு எது எது உயிந்துடும், அப்புறம் சோந்துடும், டப்புன்னு கவுந்துடும், ஈர்லு கீர்லெல்லாம் மவள வீர்லு விட்டுடும், கபால்னு குத்திட்டாடா ஜாவால, பொதால்னு உயிந்துட்டாண்டி காவால, கபால்னு குத்திட்டாடா ஜாவால, பொதால்னு உயிந்துட்டாண்டி காவால. பாமர்லி பனின்னு போடுவேன் லென்த்தா, காந்தி ஜெயந்தனிக்கு டம்முக்கு நான் பந்தா பந்தா, பாமர்லி பனின்னு போடுவேன் லென்த்தா, காந்தி ஜெயந்தனிக்கு டம்முக்கு நான் பந்தா பந்தா. கஷ்டத்தை புகைய விட்டா மனசுல பாரம் குறையும், உங்களுக்கு பசங்க அருமை எப்ப தாண்டி புரியும். கஷ்டத்தை புகைய விட்டா மனசுல பாரம் குறையும், உங்களுக்கு பசங்க அருமை எப்ப தாண்டி புரியும். உன்ன நம்பிக்கை இல்லாத பாக்கும், இல்ல பணத்தை மட்டும் கேட்கும், பொன்னால நைட்டானா வரல மச்சி தூக்கம். உன் சாவுக்கு நான் பாடுவேன், நாங்கெல்லாம் டப்பாங்கூத்து ஆடுவேன், கட்டிங் கட்டிங் போடுவேன், டம்மை வலிச்சு ஊதுவேன், பார்க்குறவங்க பார்க்கலான்னு மண்ணை போட்டு போயிட்டுருவேன், சாவு ஏத்திட்ட பிறகு பேமெண்ட்டை வாங்கின்னு போயிட்டுருவேன். கபால குத்திட்டாடா ஜாவால, போதாலும் இந்த தாண்டி காவால. ஃபுட்போர்டில் தொங்கின்னு வந்தா பார்க்கும், என்னண்டா வாட்ஸ்அப் மேல வாட்ஸ்அப் நம்பரை கேட்கும் கேட்கும். ஃபுட்போர்டில் தொங்கின்னு வந்தா பார்க்கும், என்னண்டா வாட்ஸ்அப் மேல வாட்ஸ்அப் நம்பரை கேட்கும் கேட்கும். I love you சொல்லிச்சிடா சோக்கா நேக்கா கருப்பி, மூஞ்ச பார்க்காமலே மீட்டு சொல்லிட்டேன் திருப்பி. I love you சொல்லிச்சிடா சோக்கா நேக்கா கருப்பி, மூஞ்ச பார்க்காமல மீட்டு சொல்லிட்டேன் திருப்பி. நான் அனுப்ப சொன்ன ஃபோட்டா அவ வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டா, ஜஸ்ட் ஃபைவ் மினிட் காட்டிட்டேனா டாட்டா. நீ ஆள மாத்த ஆயிரம் பேச்சுலரா வாழறோம், வெறுப்பாக தேயிறோம், கஷ்டம் பண்ணா உழைக்கிறோம். வாசனை வாசனை காண்டா ஏண்டி பேசுன, உன்னை பத்தி தெரிஞ்சுக்கின நைட்ல வருது யோசனை. கபால்னு குத்திட்டாடா ஜாவால, கபால்னு குத்திட்டாடா ஜாவால, போதாலும் இந்த காவால பத்தோட பதினொன்னா ஓட்டாத, பாய்சன பால் புட்டில ஓட்டாத. நீ டியூசன் போவ சாயந்தரம், நான் போட்டு விட்ட மோந்திரம். பேச்சு வாக்குல ஏந்திடும், அவங்க ஏதோ ஏதோ ஏந்திடும். அப்புறம் சோந்துடும், டப்புன்னு கவுந்துடும், ஈர்லு கீர்லெல்லாம் மவளா வீர்லு விட்டுடும்.